கோச்சுக்கிறாங்க. உரிமையாளர்களும் மற்றும் சரவணன் ராஜேஷ் அவர்களும் துவக்கி.
விட்டாச்சு விட்டாச்சு.
மாடு விட்டா போட்டுமே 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 போட்டுமே. அம்மா உள்ள இறங்கி நில்லுங்கம்மா, இறங்கி நில்லுங்கம்மா.
என்ன இந்த பாம்பு ஏதோ பண்ணுது.
ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள் சிறிய மாட்டில் இருபத்தி ஐந்து வண்டிகள் இரண்டு சுற்றாக வருது. முதல் சுற்றில் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனார் மலைக்குட்டை நினைவாக வெங்கீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடியை சேர்ந்த inpu. இரண்டாயிரத்து கடுமையான போராட்டம். மேலூர் அழகன் கௌசிகா, கூடலூர் சவுந்தரா நினைவாக வனராஜாவா, சீவல பெரியா நரசிங்கமா, காரைக்குடியா, கருப்பா வீரனியா, மார்க்கேயங்கோட்டையா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள், பதிமூன்று வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு முதலிடத்தை பிடிப்பதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து. இரண்டாவதாக தேனி மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பூஜை.
போய்க்க போய்க்க போய்க்க. ஏ கம்படியா ஆ சிவலுக்குடி.
பதிமூன்று வண்டிகளிலே தற்சமயம் ஐந்து வண்டி வழுக்கல் ரோடு மாடு கயிறு பண்றான் ஓட்டாளிகள் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு.
camera ஏதோ திடீர் திடீர்னு பிரச்சனை ஆகுதா? ரெக்கார்டு
முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அல்லகன் கௌசிக் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு. இரண்டாவது இடத்துக்கு கடுமையான மேலூரா பூக்கொல்லையா சீவலப்பேரியா நரசிங்கமா? கடுமையான போராட்டம். பதிமூன்று வண்டிகளிலே நான்கு வண்டிகள் சரியாக. முதலாவதாக மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து கூடலூர் வனராஜா.
ஒன்றுங்க சிவன் அந்த பக்கம் தான் ரெண்டு.
இரண்டாவதாக மேலூர் அழகன் கௌசிக் வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு. மதுரை மாவட்டம் யானைமலை நரசிங்கம் ஸ்ரீ அம்மச்சி அம்மன் கோவில் வருஷாபிஷேக விழாவினை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு vandipanthayam. சிறிய மாடு சிறிய மாடு பதிவட்டம் கூடலூர் வனராஜா இணைந்து மேலூர் அழகன் கௌசிக்.
அடுத்த ஓடி அடுத்த சுற்று ஓட்டுவாங்க ஓடி. ஆமாம் ஆமாம்,
மூன்றாவதாக மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணையா தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை ஈஸ்வரனா இன்பா ஜீவாவா மூக்கப்படா அன்பா.
அட்வான்ஸாக வச்சுக்க, அட்வான்ஸாக வச்சுக்க,
பதிமூன்று வண்டிகளே நான்கு வண்டிகள் தனியாக.
அட்வான்ஸாக போய்க்க, அட்வான்ஸாக போய்க்க
முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள அழகன் கௌசிக் கூடலூர் வனராஜா வழுக்கல் ரோடு. ஓட்டாளிகள் கவனத்திற்கு பாலம் வழுக்கல் ரோடு. நாலு வண்டி வருத்த கட்டளையா. பதிமூன்று வண்டிகள் நான்கு வண்டிகள் தனியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் கூடலூர் வனராஜா.
போய்க்க.
அஞ்சு செட்டு.
பதிமூன்று வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. கூடலூர் அழகன் கோவில், மேலூர் அழகன் கோவில்.
சைஸ் சைஸ் ஏற்றிக்க.
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம்
இருத்தா இரு.
கடுமையான போராட்டம். பதி வேன் போட்டு வேன் போட்டு பதிமூன்று வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மேலூர் அழகன் கௌசிக்,
உள்ள வச்சா பாம்பு எப்படி அடிக்குது பாரு. அங்க இரு. உள்ள வச்சா பேய் மாதிரி அடிக்கும்.
கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா. ஓட்டாளியுடன் வரசு மட்டும் ஓட்டிங்க.
உள்ள வச்சா பேய் மாதிரி அடிக்கும்.
தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை ரிதீஸ்வரன் ரிதீஸ்வரன் முதலாவதாக அதோட ஜாயின் எடுக்க. இரண்டாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா மேலூர் அழகன் கௌசிக் இணைத்து. மூன்றாவதாக மேலூர் அழகன் கௌசிக் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா. மூன்று வண்டிகள் தனியா, பதிமூன்று வண்டிகள்ல மூன்று வண்டிகள் தனியாக. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரு போயிடாத, டீ குடிக்க போறேன், சாப்பிட போறேன், வீட்டுக்கு போறேன்னு போயிடாத. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கிறது. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு இன்பா மூக்கப்பட அன்பா கூடலூரா மேலூரா தஞ்சை பூ கொல்லையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதாக மேலூர் அழகன் கௌசிகா கூடலூர் சகுந்தலா நினைவாக வந்த ராஜாவா பூக்கொல்லை ரிதீஸ்வரனா. பதிமூன்று வண்டிகள், பதிமூன்று வண்டிகள், மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக மதுரை மாவட்டம், நான்காவதாக நரசிங்கம் ஊர்காவலன் நம்மளம் நினைவாக ரஜினிகாந்த் விஜயகாந்த் ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி ganapathi.
அங்கே நேரம் பின்னாடி போயிட்டு வா.
கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக காரைக்குடி எம்பிடி சிவா.
மெதுவாட்டா மெதுவாட்டா. தற்போது வீடியோவில் பார்த்து கொண்டிருப்பது நாலாவது ஒரு மாடு தான் பார்த்துட்டு இருக்கோம். முதல் மூன்று மாடுகள் மூணு வீடியோக்கு முன்னாடி போயிட்டு இருக்கு.
மறைக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாவது சேர்ந்த inpu. மூன்றாவதாக மேலூர் அழகன் கௌசிக் எஸ் முருகன் சவுந்தரா நினைவாக நடராஜா ஓட்டி வருகின்ற கடுமையான போராட்டம்.
லைட்டாக போய்க்க, லைட்டாக போய்க்க.
விரட்டு மட்டும் ஓடுங்க, மறிக்காத விரட்டு மட்டும் ஓடிங்க. கடுமையான போராட்டம். தஞ்சை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் தேனி மாவட்டம் சவுந்தர நினைவாக வண்ண ராஜா.
டிஸ்டன்ஸ் ஓகே, முன்னாடி போயிடும், கொடி வந்துடும்.
போனார் மறைக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக கடுமையான போராட்டம். நான்காவதாக நரசிங்கம் ஊர்காவலன் அம்பலம் நினைவாக ரஜினிகாந்த் ஜெயகாந்த். ஓட்டி வருகின்ற சாரதி ஜெய புதுப்பட்டியைச் சேர்ந்த ganapathi. பதிமூன்று வண்டியில் மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மேலூர் அழகன் வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அன்பு.
போய்க்க போய்க்க, மாறு மாறு, முன்னாடி போ.
இரண்டாவது அதே மாட்டின் உரிமையாளர் மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சவுந்தலா நினைவாக வனராஜா இரண்டாவதாக.
பாம்பு அவ்வளோதான். போய்க்க
மூன்றாவதாக தஞ்சை மாவட்ட பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மறைக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடியை சேர்ந்த inpu. கடுமையான போராட்டம். நான்காவதாக நரசிங்கம் ஊர்காவலன் அம்பலம் நினைவாக ரஜினிகாந்த் ஜெயகாந்த். ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி சேர்ந்த ganapathi. பதிமூன்று அடியிலே தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து கூடலூர் பி எஸ் முருகன் சவுந்தலா நினைவாக வனராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அன்பு. இரண்டாவதாக அதே மாட்டின் உரிமையாளர் மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து கூடலூர் அன்பு மூக்கப்பன். மூன்றாவதாக தஞ்சை மாவட்ட பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மறைக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். கடுமையான போராட்டம். நான்காவது நம்மளம் நினைவாக ரஜினிகாந்த் ஜெயகாந்த். ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி சேர்ந்த ganapathi. பதிமூன்று வண்டியில மூன்று வண்டி சாப்பிட போறேன் போயிடாங்க. இருபத்தஞ்சு வண்டியில முதல் சுற்று பதிமூன்று வண்டி இருக்கு. இன்னொரு பன்னெண்டு வண்டி வர காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு பிடி, ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு பிடி, கூட பிடிக்காத, தண்ணி ஊத்தாத. ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு, யாரு கூட உதவி விடக்கூடாது. முதல் கொடி மேலூர் அழகன் கௌசி கூடலூர் சகுந்தலா வனராஜா.
கபீர் கபீர்
ரெண்டுமே ஒண்ணு ரெண்டு ஆகுது. அடுத்த செட்டு பந்தயம் இருக்கு. யாரு போயிடாங்க டீ குடிக்க போறேன், சாப்பிட போறேன், வீட்டுக்கு போறேன் போறாங்க. ஒரு சுற்று பந்தயம் இருக்கிறது.
பாட்டு பாட்டு.
மூன்றாவது பூக்கொள்ளை தஞ்சை மாவட்ட பூக்கொள்ளை ரித்தீஸ்வரன். யாரு பிடிக்காத, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் மட்டும் பிடி, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் மட்டும் பிடி. அப்படியே போய்க்க. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட மேலூர் அழகன்.
வா வா திருவு.
தள்ள தள்ள. ஐயோ சரியான அடிப்பா.
நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன். இரண்டாவது அதே மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து பி எஸ் முருகன் சவுந்தரா நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. மூன்றாவதாக தஞ்சை, தண்ணி ஊட்டாத தண்ணி ஊட்டாத தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மறைக்குண்டை நினைவாக ரித்தீஸ்வரன் ரித்தீஸ்வரன் மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக். கடுமையான இன்பா மூக்கப்பனா மூக்கப்பனா இன்பா பூக்கொள்ளையா மேலூரா மேலூரா கூடலூரா கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து கூடலூர் ரவியஸ் முருகன் சவுந்தர நினைவாக வனராஜா.
ஏய் இரு இரு வேணாம்.
மேல காரை கொஞ்சம் அந்த டிராக்ல வச்சுருங்க, நீங்க வெயிட் வெயிட் பண்ணி வச்சிருங்க. பிடிக்கும். பதிமூன்று வண்டிகள் மூன்று வண்டிகள் தனியான ராஜா. இரண்டாவது அதே மாட்டின் உரிமையாளர் மேலூர் அழகன் கௌசிக். விரசு மட்டும் அடிங்க, விரசு மட்டும் அடிங்க, வரிக்காம விரசு மட்டும் அடிங்க. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன் மேலூர் மேலூர் மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் மூக்கப்பா. இரண்டாவதாக அதே ஓட்டருடைய மாடுகள் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா மேலூர் அழகன் கௌசிக் பி எஸ் முருகன் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு.
என்னப்பா அது?
ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி inpu.
ஏய்
மூன்று வண்டிகள் தனியா. நான்காவதாக
போய்க்கிட்ட போய்க்கிட்டா
நான்காவதாக நரசிங்கப்பூர் காவலன். கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மேலூர் அழகன் கௌசிக் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முக்கப்பா. இரண்டாவதாக அதே ஓட்டருடைய மாடுகள் மேலூர் அழகன் கௌசிக் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு.
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை ரித்தீஸ்வரன் ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி inpu. நான்காவதாக நரசிங்கம் நரசிங்கம் மூன்று காவலன் துணை ரஜினிகாந்த் ஜெயகாந்த் சீவண்ணா பேரு. கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்து டீ குடிக்க போறேன், சாப்பிட போறேன், வீட்டுக்கு போறேன்னு போயிடாத. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கிறது. பதிமூன்று வண்டிகள்ல மூன்று வண்டிகள் தனியாக. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக எங்கையை நோக்கி மேலூர் அழகன் கௌசிக் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா. அதே ஓனருடைய மாடுதே இரண்டாவதுமே கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன் அழக பூக்கொள்ளை ரித்தீஸ்வரன் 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 ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடியை சேர்ந்த inpu.
லைட்டாக போய்க்க, லைட்டாக அந்த பெண்டு வந்துருச்சா? நான் முன்னாடி காமிச்சிட்டு போமா.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரு போயிடாது. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. டீ குடிக்க போறேன், சாப்பிட போறேன், வீட்டுக்கு போறேன், கடை திறக்க போறேன்னு போயிடாது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கடையெல்லாம் அடைச்சு போட்டு பந்தயம் பண்ற பாரு. கடுமையான போராட்டம் இல்ல வருஷத்தை ஒன்று. கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் என்பு அன்பு வளைவு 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 பத்தரா மாடு பத்தரா மாடு பத்தரா கயிறு பத்தரா வண்டி வலிக்கல் ரோடு வேற வலிக்கல் ரோடு வேற பத்தரா கயிறு பத்தரா போடுமா போயிடர் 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 போயிடர். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா மேலூர் அழகன் கௌசிக் பி எஸ் முருகன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பான். இரண்டாவதாக அதே ஓனருடைய மாடுகள் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து பி எஸ் முருகன் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். இன்பா இன்பா மூக்கப்பட அன்பா கடுமையான போராட்டம்.
பின்னாடி மாடே தெரியலையே.
பாபா வா பாபா பாபா வெளியே வா.
யாரையுமே கொடுக்க மாட்டாங்க.
மூக்கப்பட அன்பு inpu கயிறு மந்திரம் கயிறு மந்திரம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன் மேலூர் அழகன் கௌசிக் மதுரை மாவட்டம். நாங்க பார்த்த வரைக்கும் நரசிங்க மூர் காவலா
போய்க்க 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 போய்க்க.
ரஜினி ரஜினிகாந்த் ஜெயகாந்த் நான்காவதாக. கடுமையான போராட்டம்.
ஆ
வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம் வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம் வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம் இன்பு அன்பு மூக்கப்ப கயிறு பத்திரம். மீண்டும் முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மேலூர் அழகன் கௌசிக் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன்.
அப்படியே போ, அப்படியே போ போ போ.
இரண்டாவதாக அதே ஓனருடைய மாடுகள் மேலூர் அழகன் கௌசிக் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன் இணைந்து ஓட்டாளியே வேற இதுல முத்தப்ப அதுல அன்பு.
அதை ஒட்டியே போ.
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பூங்கொல்லை ரிதீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி இன்ப கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா மேலூர் அழகர் கௌசிக் பி எஸ் முருகன் இணைந்து ஒன்று ரெண்டு. மூன்றாவதாக தஞ்சை ரித்தீஸ்வரன் ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி இன்பம் மறிக்காம விரட்டு பண்ற மறிக்கல் ஆள்லாம் இறங்கலாம். வலிக்கல் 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 ரோடு கயிறு வந்துடும் கயிறு வந்துடும். வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். கடுமையான போராட்டம் இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு. முதல் மாடு இரண்டாவது மாடு ஒரே ஓனருடைய மாடுதான். மேலூர் அல்லக கௌசி கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன் இணைந்து ஒன்று ரெண்டு இரண்டாவது மாடு ஓட்டுறார். வழுக்கல் வழுக்கல் ரோடு தண்ணி வழுக்கல் ரோடு
அம்மா வர இருக்கவங்க ஓரமா இருங்க, வண்டி வந்துருச்சு.
ஒன்று ரெண்டு வர்றார் நிதிஷ்வரா. கடுமையான போராட்டம் இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு. இன்பம் அன்பம் இன்பம் அன்பம் ரித்தீஸ்வரனும் மேலூர் நல்ல கௌசி கூடலூர் சகுந்தலா நினைவாக. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம்.
போய்க்க போய்க்க
ஒன்று ரெண்டு ஒரே ஓனருடைய மாடுகள். ஒன்று ரெண்டு ஒரே ஓனருடைய மாடுகள். மேலூர் அழகர் கௌசி கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா வனராஜா. முதல் மாடு ஓட்டுநர் போடுவோம் மைகடி போடுவோம் மைகடி போடு மைகடி போடுவோம். ஒன்று ரெண்டு ஒரே ஓனருடைய மாடுகள். கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா மேலூர் அழகர் கௌசி.
போய்க்க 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 போ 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 போய்க்க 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 அட்வான்ஸ்
கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன் மேலூர் அழகர் கௌசிக் இரண்டாவதாக மாடுகள்.
ஓர.
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பூங்கொண்டாக நரசிங்க மூர்க்காவல நம்பளம் நினைவாக ரஜினிகாந்த் ஜெயகாந்த் ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி ganapathi. ஐந்தாவதாக எம்சிடி சிவா காரைக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி சேர்ந்த கணேசன். ஆனால் நரசிங்க ஊர்காவலன் நினைவாக ரஜினிகாந்த் ஜெயகாந்த் எழுதிக்க கிளாஸ்.